தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
பேராக்கை பொறுத்த வரைக்கும் சிலர் சொல்கிறாங்க வந்து சிவநேசன் என்ன செஞ்சார், சிவநேசன் என்ன செஞ்சார். இப்போ சுதந்திரம் கிடைச்சி 68 வருடம் ஆகுது, ஆட்சி புரிஞ்சது யார்? ஆனால் இப்போ நான் தீர்த்துக்கிட்டு வரேன் ஒன்று ஒன்றும்.
நம்ம பிறந்த நாளைக்கு ஈவெண்ட்ஸ்க்கு போய் அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுத்துட்டு நிப்பாட்டிடுறோம்.
ஏழை எளிய மக்களையும் ஆதரவற்ற குழந்தைகளையும் அரவணைத்து செல்வது தர்மத்தியா சமூக அமைப்பின் கடமையாகும். பெருநாள் காலங்களின் போது ஏழை எளிய மக்களையும் ஆதரவற்ற குழந்தைகளையும் ஒருபோதும் மறவாமல் அரவணைத்து செல்ல வேண்டும். அவர்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் வழங்க வேண்டும். பெருநாள் காலங்களில் அவர்களும் மிகவும் மகிழ்ச்சியில் திளைக்க வேண்டும் என்பதுதான் நமது நோக்கமாக இருக்க வேண்டும் என்று தர்மத்தியா சமூக அமைப்பின் தலைவர் யுவராஜா ராமச்சந்திரன் தெரிவித்தார்.
நம்ம வந்து தர்மா சொசைட்டி அவுட்ரீச் எங்களோட மெயின் ஈவெண்ட் வந்து வருஷம் வருஷம் 50,000 பேருக்கு தைப்பூசத்தில் அன்னதானம் போடுவோம். ஒரு 20 இயர்ஸாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ அதை தவிர்த்து ஒரு பெரிய சேரிட்டி ஈவெண்ட்னா இதை நாங்கள் வருஷம் வருஷம் செய்ய போகிறோம். இது வந்து we gonna celebrate all the B40 kids, B40 கீழே உள்ள கிட்ஸும் ஹோம் கிட்ஸும் சேர்த்து அவங்களுக்கு ஒரு செலிப்ரேஷன். ஏன்னா நம்ம வீட்டில் போய் என்ன செய்யறோம்னா, நம்ம பிறந்த நாளைக்கு ஈவெண்ட்ஸ்க்கு போய் அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுத்துட்டு நிப்பாட்டிடுறோம். அவங்கள யாருமே கொண்டாடுறது இல்லை. எங்களோட முழு நோக்கம் இந்த கிட்ஸை கொண்டாட வைக்கணும், அவங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கணும், அவ்வளவுதான். வேற பெரிய எந்த ஒரு இதுவும் இல்லை. என் டீம் மெம்பர்ஸ்க்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இவ்வளோ பெரிய ஈவெண்ட் எனக்காக செஞ்சு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
Deepavali பெருநாளை முன்னிட்டு நாடு முழுவதும் பொது உபசரிப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதில் ஒரு கட்டமாக செராஸ் தாமான் தெனாகாவில் உபசரிப்பு நடைபெற்றது. ஆதரவற்ற குழந்தைகள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் துணைவியாரும் பண்டார் துன் ரசாக் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினருமான டத்தோஸ்ரீ டாக்டர் வான் அசிசா இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு பிரமுகராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் அரசியல் செயலாளர் டத்து அஸ்மானின் சிறப்பு அதிகாரி ஜோனத்தன் வேலா மற்றும் உடல் கட்டழகர் சமூக நல இயக்கத்தின் பிரதிநிதிகள் இதில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு தீபாவளி அன்பளிப்பு பொருட்கள் வழங்கப்பட்டன. ஆண்டுதோறும் நாங்கள் இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றோம். தீபாவளி மட்டுமல்ல, மற்ற பெருநாள் காலங்களின் போதும் இந்த அன்பு குழந்தைகளை நாங்கள் அரவணைத்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்கி வருகின்றோம் என்று யுவா கூறினார். தைப்பூச ரத ஊர்வலத்தின் போது 50,000 பேருக்கு அன்னதானம் வழங்கினோம். இது தவிர்த்து ஏழை எளிய மக்களுக்கு நாங்கள் தொடர்ந்து உதவி வருகின்றோம் என்றார் அவர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த காலை லாமான் துன்ராசா பண்டா துன்ராசாயில் தர்மா சொசைட்டி அவுட்ரீச் இவர்கள் மிஸ்டர் யுவாவோட ஒரு குழு பிள்ளைகளுக்கு ஒரு ஃபியஸ்டா ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில் Yang Berhormat Datuk Seri Wan Azizah Wan Ismail, நாடாளுமன்ற பண்டார் துன் ரசாக் நாடாளுமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு இருந்தாங்க. அவங்களோட கூட டத்தோ அஸ்மான் அபிடின் பிரதமரின் அரசியல் செயலாளரும் வந்து கலந்து இந்த பிள்ளைகளுக்கு வாழ்த்தி போயிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா இவர்கள் ஆயத்தம் பண்ணி வெகு சீக்கிரமாக ஆயத்தம் பண்ணி பிள்ளைகளுக்கு இந்த தீபாவளி முன்னிட்டு சிறப்போட சந்தோஷத்தோட சாப்பிட்டு நல்லா கேம்ஸோட விளாண்டுட்டு இப்படி போகலான்னு இவங்க டீமில் பைக்கர்ஸ் வந்திருக்கிறாங்க. கார் என்ன டீம் அது? கார் டீம் பேம்புஷ் கார் டீம் வந்திருக்கிறாங்க.
பங்குஷ்.
குரல்ல ஒரு குரல் என்ன சொல்லுதுன்னா, பேச ஆரம்பிச்சிட்டாங்க. குரல்ல ஒரு குரல் என்ன சொல்லுதுன்னா, காக்க கசதர கற்றவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. அப்படின்னா நம்ம கற்றுக்கொள்கிறது நம்மளுடைய செயல்கள், இதுல இருந்து தான் நம்ம வெளிப்படும். So thank you very much and வாழ்த்துக்கள் உங்களுடைய டீமுக்கு, நீங்க செய்த இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு.
பேரா மாநிலத்தில் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு கூடுதல் நிதி கோரிக்கை. பேராவில் முஸ்லிம் அல்லாதோர் சமூக நலத் திட்டங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீட்டை வழங்கும்படி மாநில அரசாங்கத்திடம் கோரிக்கை முன்வைத்துள்ளதாக மாநில இந்திய விவகாரங்களுக்கான அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ ஆ சிவனேசன் கூறினார். இம்மாதம் 26ஆம் தேதி பேரா மாநில அரசு அடுத்த ஆண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளது. அந்த பட்ஜெட்டில் முஸ்லிம் அல்லாதோருக்கு கூடுதல் ஒதுக்கீட்டை வழங்க வேண்டுமென்று மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ சரானி முகமட்டிடம் முன்வைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். கடந்த ஆண்டு 12 மில்லியன் வெள்ளி நிதி ஒதுக்கீட்டை வழங்கியுள்ளது. அதற்கும் முந்தைய ஆண்டு 10 மில்லியன் வெள்ளி நிதியை வழங்கியுள்ளது. அடுத்த ஆண்டு கூடுதல் நிதி ஒதுக்கீட்டை மாநில அரசு வழங்கும் என்று சுகாதாரம், மனிதவள மற்றும் ஒற்றுமைத்துறை பொறுப்பேற்றுள்ள ஆட்சிக்குழு உறுப்பினரும் சுங்கை சட்டமன்ற உறுப்பினருமான டத்தோ ஆ சிவனேசன் நம்பிக்கை தெரிவித்தார்.
வணக்கம் எல்லாத்துக்கும். என் பக்கத்தில் வந்து மாலிம் நவார் சட்டமன்ற உறுப்பினர் YB Sasha இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்துட்டு மாலிம் நவார் தொகுதியோட தீபாவளி உபசரிப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு வந்து என்னை சிறப்பு வருகையாளராக சாஷா அழைத்ததுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாலிம் நவார் தொகுதி வந்துட்டு முதல் முறையாக உருவாக்கப்பட்டது வந்து 1984. ஆக 41 வருஷம் ஆகுது இந்த தொகுதியை உருவாக்கி. ஆனால் வந்துட்டு இந்த தொகுதியில் முதல் தமிழ் பெண்மணி நின்று வெற்றி பெற்றது வந்து அது சகோதரி சாஷா தான். அதற்கு முதல்ல இங்கே உள்ள வாக்காளருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த தேர்தல் வந்துட்டு என்றும் காணாத ஒரு வரலாற்று மிக்க தேர்தல். ஏன் சொல்கிறேன்னா வந்துட்டு 3 பெண்மணிகள், தமிழ் பெண்மணிகள் வந்துட்டு இந்த தொகுதியில் நின்று மூவரும் வெற்றி பெற்றிருக்காங்க. இது நடக்காத ஒன்று. இந்த 68 வருஷத்தில் நடக்காத ஒன்று. ஒன்று வந்து சகோதரி சாஷா இந்த தொகுதி, அடுத்து வந்துட்டு துளசி மனோகரன் புந்தோங் தொகுதி, அடுத்து வந்துட்டு வசந்தி சின்னசாமி கூத்தாம்லித்தாம் தொகுதி. இந்த 3 பெண்களும் நல்லா செயல்படுறாங்க. சட்டமன்றத்தில் வந்துட்டு எந்த ஒரு தயக்கமும் இல்லை, தைரியமாக கேள்வி கேட்குறாங்க, தைரியமாக விவாதம் பண்ணுறாங்க. அப்போ அவர்களுக்கு வந்து தொடர்ந்து இந்த சமுதாயம் ஆதரவு கொடுக்கணும். பேராக்கை பொறுத்த வரைக்கும் சிலர் சொல்கிறாங்க வந்து சிவநேசன் என்ன செஞ்சார், சிவநேசன் என்ன செஞ்சார். ஆனால் வந்துட்டு இவர்களெல்லாம் தமிழ் பத்திரிக்கை படிக்கிறது இல்லை. நான் என்ன செய்கிறேன்னு கொஞ்சம் தான் தமிழ் பேப்பரில் வருது, எல்லாம் போட முடியல. அப்படி இருந்தும் ஒவ்வொரு நாளும் ஏதாச்சும் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது பேராக்கை பற்றி. ஆனால் வந்து அப்பயும் கேட்குறாங்க, பட்டியல் இட முடியுமா, பட்டியல் இட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. பட்டியல் தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் அதை பார்க்குறதும் இல்லை, தமிழ் பேப்பரை படிக்கிறதும் இல்லை. ஆக நான் செய்யறதை நான் செஞ்சுட்டு போவேன். எல்லாத்துக்கும் தெரியும், பேராக் மாநிலத்தில் வந்து நம்ம இந்தியர்கள் வந்துட்டு அரசாங்க நிலத்தில் குடியிருக்காங்க. சிலர் வந்து தோட்டங்கள் துண்டாடும் பொழுது அங்கே லோட் லோட்டாக வீடு வாங்கிட்டு அதில் குடியிருக்கிறாங்க. ஆனால் வந்துட்டு என்னால் வந்துட்டு இந்த அரசாங்க நிலத்தில் குடியிருக்கிறவங்களோட பிரச்சனை தீர்க்க முடியும். இந்த பிரச்சனை வந்து கடந்த 50 ஆண்டுகளாக இருக்குது. யாரும் அது இல்லைன்னு சொன்னால் அவங்க நிரூபித்து காட்டலாம். அது பத்திரிகையில் வந்த வண்ணம் இருந்துச்சு. 50 ஆண்டுகளாக இருக்கிறாங்க, நிலம் அவர்களுக்கு சொந்தம் இல்லை. ஆனால் இந்த 3 வருடத்தில் வந்துட்டு ஏறக்குறைய 448 பேர்த்துக்கு நிலம் வழங்கியாச்சு. அந்த புள்ளி விவரம் என்கிட்ட இருக்குது. இல்லைன்றவங்க வந்து சவால் விடலாம் இல்லைன்ட்டு. அவங்க காலத்தில் எவ்வளோ தான் வாங்கி கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்துட்டு இந்த 3 வருஷத்தில் வந்ததில்லை, 50 வருட பிரச்சனை. அப்போ 50 வருடம் வந்து யார் ஆட்சி புரிஞ்சது? இப்போ சுதந்திரம் கிடைச்சி 68 வருடம் ஆகுது. ஆட்சி புரிஞ்சது யார்? ஆனால் இப்போ நான் தீர்த்துக்கிட்டு வரேன் ஒன்று ஒன்றும். ஆலயங்கள் பிரச்சனை, நில பிரச்சனை அதே இதில் தான் நிறுவல் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ ஆலயங்கள் பிரச்சனையும் தீர்த்துக்கிட்டு வரோம். இப்போ வந்துட்டு ஆலயம் வந்து இந்த உடைப்பு அது இதுன்னு எதுவும் பேசுறதில்லை. என்ன பிரச்சனை வந்தாலும் அரசாங்க அதிகாரிகள் தனிச்சையாக வந்துட்டு நடவடிக்கை எடுக்க முடியாது. அவங்க வந்து என்னை சந்திக்கணும், என்னக்கிட்ட அனுமதி கேட்கணும், என்னோடய ஆலோசனையை வாங்கணும், அப்புறம் தான் வந்து நடவடிக்கை. ஒரு இந்தியரோட குடும்பம் அரசாங்க நிலத்தில் குடும்பத்தை அங்கேருந்து காலி செய்யணும்னாலும் என்ன கேட்கணும். ஏன்னா ஆல் லெவல் மஷராக்கா இந்தியான்னு ஒன்று இருக்குது. இந்த பொறுப்பு வந்துட்டுங்க ஒரு அரசாங்க இலாக்காவுக்கு சமம். அப்போ மித்த அரசாங்க இலாக்கா எது நடவடிக்கை எடுக்கிறதா இருந்தால் ஒரு ஆலயத்தின் மேலே நடவடிக்கை எடுக்கணும், இல்லை ஒரு தனி நபர் வீட்டு மேலே நடவடிக்கை எடுக்கணும். அவர் ஒரு இந்தியர், நான் என்கிட்ட முத வரணும். என் வாயிலேருந்து அந்த ஆலயத்தை அகற்றுங்கன்னு வராது. அப்போ வந்துட்டு உக்காந்து சுமூகமாக தீர்த்து முடிக்கணும். அதே வேளையில் வந்து இந்த ஆலய பொறுப்பாளர்களும் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். பல ஆலய பொறுப்பாளருக்கு வந்து ஆலோசனை கொடுத்து ஒத்துழைப்பு கொடுக்கறதில்ல. சமீபத்தில் நடந்தது கோலக்கங்சா அரண்மனையிலே ஒருத்தர் வந்து முனீஸ்வரன் ஆலயம் கட்டியிருக்காரு.
இப்போ அவர் அரண்மனை சொல்கிறாங்க, இங்கேருந்து நீங்கள் வேறு இடத்துக்கு மாறணும், அந்த நிலம் வேணும் எங்களுக்கு அப்படின்னா அவர்கிட்ட சொல்லி 3 மாதம் ஆயிடுச்சு, ஒரு பதிலும் சொல்ல. நான் நாளைக்கு போய் சொல்லிட்டு வரேன்னு போனவர் வந்து கூப்பிட்டு சொல்கிறாரு, முடியாது. இது அரண்மனை உத்தரவு. அதே வேளையில் கோலகாங்சா நில அலுவலகத்தை சந்தித்து அழகான ஒரு இடம் பார்த்து அவர்கிட்ட கொடுத்து, ஏன் வந்துட்டு நீங்கள் 40 ஆண்டு பின் பார்க்குறீங்க, 40 ஆண்டு முன் பாருங்கள். ரோட்டு ஓரத்தில் பக்கத்துலேயே வந்து 2 ஆலயங்கள் இருக்குது, இந்து ஆலயங்கள். அப்போ அங்கே கொண்டு போய் புதுசாக ஆரம்பிங்க, உங்களுக்கு நிலப்பட்டாவும் கிடைக்கும் அப்படின்னா இப்போ தான் சரின்னு சொல்லி எடுத்திருக்காங்க அந்த நிலத்தை. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை வர்ற பிரச்சனையை அப்பப்போ தீர்க்கணும். கடந்த காலில் என்ன நினச்சுன்னா, பிரச்சனைன்னு ஒன்று இருக்குது, அதை தீர்க்கணும். இந்த மாதம் 26ஆம் தேதி நம்ம பட்ஜெட் தாக்கல் பண்ணுவோம். அந்த பட்ஜெட்டில் வந்து குறிப்பாக வந்து இந்தியர்கள் எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றாங்க. ஆனால் இந்தியர்களுக்கு வந்து கடந்த ஆண்டு கிடைச்சதோட நிச்சயமாக குறவாக கிடைக்காது. அந்த பட்ஜெட் பற்றி நான் சொல்லக்கூடாது. ஆனால் கடந்த ஆண்டு என்ன கிடைச்சோ அதோட குறவாக கொஞ்சம் கூட கிடைக்காது. கடந்த ஆண்டு என்ன கிடைச்சுன்னா வந்துட்டு 12 மில்லியன் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு, 1 மில்லியன் தமிழ் பள்ளிகளுக்கு. மற்ற மற்ற இடத்துல நம்ம ஆளுங்க போயிட்டு நல்லா அந்த பட்ஜெட்டை வந்துட்டு கூர்மையாக கவனிக்கணும். ஒரு சில இடத்துல வந்து இந்த தெக்கோன், இந்த உசாவான், கோப்ராசி, இதிலெல்லாம் நம்மளுக்கு நிதி இருக்குது. பட் நம்ம போய் அதை அப்ளை பண்ணணும். நம்மவர்கள் அப்ளை பண்ணுறதில்ல, பிறகு வந்து புகார் சொல்கிறது. நீங்கள் முறையாக அப்ளை பண்ணால் உங்களுக்கு நிச்சயமாக நிதி இருக்குது. அப்படி நீங்கள் அப்ளை பண்ணி உங்களுக்கு மித்த எக்ஸ்கோ உங்களுக்கு அந்த நிதியை கொடுக்காட்டி நீங்கள் தாராளமாக வந்து என்னை பார்க்கலாம். அது அது முறையான விண்ணப்பம் இருந்தால் அதை வாங்கி கொடுக்க வேண்டியது என்னோட கடமை.
பேரா மாநிலத்தில் அரசாங்க நிலங்களில் கட்டப்பட்டுள்ள ஆலய விவகாரங்கள் மற்றும் துண்டாடல் பட்டுள்ள தோட்ட நிலங்களில் வசித்து வருவோர் நிலப்பட்டா விவகாரம், புறம்போக்கு நிலங்களில் வசித்து வரும் இந்திய மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அவைகளுக்கு ஆதாரங்கள் உள்ளது. என்னிடம் சவால் விட வேண்டாம் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இம்மாநிலத்தில் இந்தியர்கள் நலன் காக்கவும் ஆலயம் மற்றும் தமிழ் பள்ளிகளுக்கு தேவையான உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாக அவர் விளக்கமளித்தார். கம்பார் மெம்பாங் டி அவாங்கில் மாலிம் நவார் சட்டமன்ற உறுப்பினர் பவானி வீரையா நடத்திய தீபாவளி திறந்த இல்ல உபசரிப்பில் கலந்து கொண்ட பின்னர் அவ்வாறு அவர் செய்தியாளர்களிடம் கூறினார். முன்னதாக பேசிய பவானி வீரையா, இந்த தொகுதியில் ஆண்டுதோறும் தீபத் திருநாளை முன்னிட்டு திறந்த இல்ல உபசரிப்பை நடத்துவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் நடத்தப்பட்ட இந்த நிகழ்வில் மூவினங்களும் கலந்து கொண்டது மகிழ்ச்சியை அளிப்பதாக குறிப்பிட்டார்.
Bhavani Shasha Veeraiya, மாலிம் நவார் சட்டமன்ற உறுப்பினர். இன்றைக்கு தீபாவளி விருந்து ஒன்று நடைபெற உள்ளது. இன்று அனைத்து குடிமக்களும் வெவ்வேறு மதத்திலிருந்து பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இது என்னன்னா நம்மளோட ஒற்றுமையை பற்றி தான் இது கண்டிப்பாக நான் பேசணும். நம்மளோட ஒற்றுமை இந்த வகையில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் மூலியமாக வந்து சேருதுன்னா இது ஒரு பெருமைக்குள்ள விஷயங்கள் தான். இதே மாதிரி நம்ம நாடு ஒற்றுமையில் எல்லோரும் சந்தோஷமாக பண்பாடு அவங்க அவங்களோட மதத்தை மரியாதை ரெஸ்பெக்ட் பண்ணி நம்ம சந்தோஷமாக வாழணும் என்று என்னோட நம்பிக்கையும் அதான் கூட. எல்லோரும் நல்லா வாழுவோம். இந்த மாதிரி நிகழ்ச்சி கண்டிப்பாக அடுத்த அடுத்த வருஷங்களில் நாங்கள் உங்களை சந்திக்கிறதுக்கு நாங்கள் இங்கே காத்துக்கிட்டு இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்வில் பேரா சுல்தான் பிறந்த நாளை முன்னிட்டு டத்தோ விருது பெற்ற ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ ஆ சிவனேசனுக்கு மாலை அணிவித்து கௌரவித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.